என் பேர் மாரிச்சாமி. அதாவது நான் இந்துக்கள் வந்து பூ இதெல்லாம் போட்டு சாமி கும்பிட்றோம், கிடாயை வெட்டுறோம், நீங்கள் ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க?
சகோதரர் வந்து ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்காரு. எங்கள் இந்து மத நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் கடவுள் மேல் கொண்ட நேசத்தின் காரணத்தினால் நல்ல சுகந்தமான மலர்களை எடுத்து அந்த மலர்களை கடவுளுக்கு நாங்கள் புஷ்பத்தை காணிக்கையாக ஆக்குகின்றோம். அந்த மலரை கோர்த்து மாலையாக ஆக்கி அதை கடவுளுக்கு நாங்கள் காணிக்கையாக ஆக்குகின்றோம். அல்லது ஒரு ஆடை பிடிச்சி அதை வெட்டி அதை கடவுளுக்கு நாங்கள் படையலாக போடுகின்றோம். இதெல்லாம் எங்களுடைய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே. ஒரு ஊதுபத்தி கொண்டு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு சாம்பிராணி கொண்டு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு வந்து கொண்டு போய் உண்டியலில் காசு போட மாட்டேங்கிறீங்க, எந்த ஒன்றுமே உங்கள் கடவுளுக்கு பண்ண மாட்டேங்கிறீங்களே, அது ஏன்னு கேட்குறாங்க. சகோதரர், நம்ம ஆரம்பத்தில் முன்னுரையில் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லியிருந்தோம், இறைவன்னா யாரு, மனிதன்னா யாரு? மனிதன் என்று சொன்னாலே தேவை உடையவன் என்று அர்த்தம். இறைவன் என்று சொன்னாலே எந்த தேவையும் இல்லாதவன் என்று அர்த்தம். கடவுளுக்கு என்று எந்த தேவையுமே இருக்கக்கூடாது. இருந்தா அவர் இறைவன் என்கின்ற அந்த தன்மை வந்து அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்லாம் உலகத்துக்கு சொல்லுகின்றது. அந்த பூவை படைச்சதே இறைவன் தானே. பூவுக்கு வாசத்தை கொடுத்தது யார்? நம்மளா கொடுத்தோம்? நாம கொண்டு போய் பூவை இறைவனுக்கு கொடுக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பூவை படைத்தது யார்? பூவுக்கு வண்ணத்தை கொடுத்தது யார்? ரோஜா பூ இருக்குது, அதுக்கு நிறத்தை கொடுத்தது யார்? மல்லிகைப்பூ இருக்குது, அதுக்கு அப்பேற்பட்ட வாசத்தை கொடுத்தது யார்? ஒரு அழுக்கான மண்ணில இருந்து வரக்கூடிய அந்த செடியில இருந்து ஒரு வாசனை மிக்க மலர் வருது. அந்த மண்ணை நாம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா நாத்து அடிக்குது, ஆனால் அந்த பூல வாசனை அடிக்குது. அந்த மண்ணை கிளறி பார்த்தோம்னா எந்த நிறமே தெரியல, ப்ரௌன் கலர்ல அழுக்கு கலர்ல இருக்கு. ஆனால் பூ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல, ரெட் கலர்ல, வெள்ளை கலர்ல, சாமந்தி பூ கலர்ல பலவிதமான பரவசம் ஊட்டக்கூடிய நிறங்கள் வருது. இதெல்லாம் யாரு செஞ்சது, யாரு படைச்சது? எல்லாமே அந்த இறைவன் தான் படைத்தார். ஆடு மாடுகள், உயிரினங்கள், இதுவும் இறைவன் தான் படைத்தார். யாருக்காக, எதற்காக? எனக்காக, என் மீது கொண்ட அன்பினால் இறைவன் எனக்கு படைச்சது. இதெல்லாம் பூவை படைச்சது எதுக்கு? ஒரு பெண்கள் என்ன செய்யலாம், அந்த பூவை ஒரு அலங்காரமாக வைத்து கொண்டு தன்னுடைய கணவனுக்கு அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தி கொள்வதற்காக. பூவிலே சில மருத்துவ குணங்கள் இருக்கிறதாக இன்னைக்கு மலர் மருத்துவம்லாம் வந்துருச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மலரை வைத்துக்கொண்டே மருத்துவம் செய்யறாங்க, இங்க கேன்சர் முதற்கொண்டு அப்படி சில மருத்துவ முறைகள் இருப்பதையும் நாம பார்க்கணும். அப்ப இந்த மலர்கள் அதை பார்த்து மகிழ ஊட்டியில மலர் கண்காட்சின்னு போட்டா அதுக்குன்னே ஆயிரக்கணக்கான பேர்கள் வந்து அதை பார்த்து பரவசம் அடைவார்கள். அப்ப மனிதனாகிய நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக என் இறைவன் படைத்ததுதான் இந்த பூவினங்கள்.
பழங்கள், காய்கறிகள், ஆடு மாடுகள் எல்லாமே எனக்காக படைக்க. அதான் சொல்லுவாங்களே, உலகம் படைத்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, எல்லாம் எனக்காக இறைவன் படைச்சது. இப்ப நாம் போய் அதை அறுத்து கடவுளுக்கு நான் காணிக்கையாக்குறேன்னு சொல்றோமே, உண்மையில அதை யார் சாப்பிட்றா? நீங்க கொடுக்குறீங்களே, அதை அறுத்து நாம கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த கறியை யார் சாப்பிட்றா? கடவுள் சாப்பிட்றாரா? சாப்பிட்றது இல்லையே. கடவுளுடைய பேரை சொல்லி யார் தான் சாப்பிட்றோம்? மனிதர்களாகிய நாம தான் சாப்பிட்றோம். கடவுளுக்கு நான் காணிக்கையாக்குகிறேன் என்று சொல்லிட்டு அந்த கறியை நாம கடா வெட்டி கடைசியில் பிரியாணி ஆக்கி நம்ம சாப்பிட்டு போயிடமே ஒழிய, இது எப்படி இறைவனுக்கு கொடுத்ததா ஆகும்? இறைவன் அதன் பால் தேவையுடையவராக இருக்கிறாரா? திருக்குரான் வசனம் சொல்லுகின்றது, லா யனாலல்லாஹு லுஹுமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலஹு தக்வா மின்கும். உங்களுடைய இரத்தங்களோ உங்களுடைய இறைச்சிகளோ ஒருபோதும் இறைவனை வந்து அடையாது. ஒரு மனிதன் வந்து ஒரு கடவுளுக்கு வந்து காணிக்கையாக ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஏதோ ஒன்று அறுத்து வந்து பலியிடுகின்றான் என்று சொன்னால், அந்த பலிபிராணியுடைய இரத்தம் கடவுளை சென்று அடைவது இல்லை, இறைச்சி கடவுளை சென்று அடைவதில்லை என்று திருக்குரான் என்ன செய்து உலகத்துக்கு போதிக்கின்றது என்று சொன்னால், அப்ப நம்ம எதுக்கு கடவுளுக்கு நாம வந்து பூவை கொடுக்கணும், எதுக்கு காசை கொடுக்கணும், எதுக்கு நகையை கொடுக்கணும், எதுக்கு வந்து உயிரினங்களை அறுக்கணும்? அவர் தான் எந்த தேவையும் இல்லாதவரார், அவருக்கு தான் எல்லாமே சொந்தமா இருக்குது. வானங்களிலும் பூமியிலும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்துமே இறைவனுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நேரத்தில், அவருக்கு தான் உரிமையாக இருக்கக்கூடிய நேரத்தில், உரிமையாளனுக்கு நம்ம அதை கொண்டு போய் கொடுக்கணுமா? சரி, கொடுக்குறோம். கொடுத்தா சாப்பிடுவாரா? கடவுள் என்பவர் உணவு உண்ணக்கூடியவராக இருப்பாரா? உணவு உண்டா என்ன ரிசல்ட் வரும்? கழிவா மாறுதே. அப்ப சாப்பிட்டா கண்டிப்பா கழிவு வரும் என்று சொன்னால், கடவுள் சாப்பிட்டார் என்று சொன்னால் மலத்தை அவர் சுமக்கக்கூடியவராக இருப்பாரா? மனிதனாகிய நாம் மலத்தை சுமக்கலாம், கடவுள் சுமப்பாரா? இறைவன் தேவையற்றவனாக இருக்கிறான், பரிசுத்தமானவனாக இருக்கிறான். நமக்கு எனர்ஜி வேணும், அதனால நாம சாப்பிட்றோம். எனர்ஜியினுடைய மொத்த வடிவமாக இறைவன் இருக்கிறான். அனைத்து சக்திகளுக்கும் உண்டானவனாக கடவுள் இருக்கின்ற காரணத்தினால் நான் அந்த கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன்ப்பா, நீ ஏழைக்கு கொடு. நான் படைச்ச உன்னை போன்ற சக படைப்பு இருக்கிறாங்கள, பசியில வாடுறானே, அவனுக்கு நீ அந்த கறியை கொடு, அவனுக்கு அந்த பழத்தை கொடு, அவனுக்கு அந்த நகையை கொடு, அவனுக்கு நீ உதவி செய், இதன் மூலமாக என்னுடைய அருளை நீ பார்க்கலாம். மறுமை நாளையில விசாரணை நாள், அந்த சொன்னல அந்த முன்னுரையில மனி மனிதன் இறந்ததுக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொன்னமே, அந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி முகமது நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் இறைவனுக்கு முன்னாடி வந்து நிற்பானா? அப்ப இறைவன் அந்த மனிதன்கிட்ட கேட்பான், ஏய், அன்னைக்கு ஒரு நாள் நான் உன்கிட்ட வந்து உணவு கேட்டேனே, எனக்கு நீ உணவு கொடுத்தியா என்று கடவுள் கேட்பாராம். அப்ப மனிதன் சொல்லுவானா, இறைவா நீ எப்ப என்கிட்ட சாப்பாடு கேட்டு வந்த? நீ தானே எனக்கு சாப்பாடு கொடுத்த, இந்த உலகத்துக்கே நீ தானே உணவளிக்கக்கூடியவனாக இருந்தாய், நீ எப்ப என்கிட்ட சாப்பாடு கேட்டு வந்த என்று மனிதன் கேட்பானா? அப்ப கடவுள் பதில் சொல்லுவார், ஒரு மனிதன் பசியோடு வாடிய நிலையில உன்கிட்ட வந்தானா, அவனை நீ புறக்கணிச்சியா? அவன் பசியோடு போனானா, அவனுக்கு நீ உணவு கொடுத்திருந்தால் என்னுடைய அருளை நீ அங்கே பார்த்திருக்கலாம் சொன்னாங்க. அப்ப இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்ம எதுக்காக காணிக்கை கொடுக்குறோங்க? பூவை எதுக்கு கொடுக்குறோம்? ஏன் ஒரு ஆட்டை நம்ம ஒரு கிடாவை ஏன் குர்பானியை முஸ்லீம்கள் கொடுக்குறாங்க? எல்லா மதங்களிலும் அந்த குர்பானி கொடுக்குற வளமை இருக்கா இல்லையா? கெடா வெட்டி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்கள் குர்பானி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் யாருக்காக? இதெல்லாம் ஏழை மக்களுக்காக உள்ளது, தேவைப்படுபவர்களுக்காக உள்ளது. அவர்களுக்கு நாம் உதவி செய்வதன் மூலமாக இறைவனுடைய அருளை பெற முடியும். இறை கட்டளைகளுக்காக நாம் ஒன்று செய்கிறோம் சொன்னா அதன்பால் இறைவன் தேவையுடையவனாக இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக நாம் நம்புகின்றோம். அதன் காரணத்தினால் முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு பொருளையும் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. சும்மா வெறுங்கையோடு போவாங்க. அங்கே நல்ல கை கால் முகத்தை எல்லாம் கழுவி விட்டு இறைவனுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி நின்று அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அப்படி ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு என்ன செய்றீங்கன்னே தெரியல பாய், ஒரு நாள் வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பார்க்கணும் நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா, எங்கள் ஜமாத்துடைய மர்க்கஸ் பள்ளிவாசல் இங்கே கூட கமுதியிலே இருக்குது. நீங்கள் வந்து முறைப்படி அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முன்னாடியே நிர்வாகத்துக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி சேர் போடுவாங்க. நீங்கள் அழகாக ஒரு நாளைக்கு வந்து உட்கார்ந்து எப்படி நமாஸ் படிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ தானே என்ன செய்கிறாங்கன்றது தெரியும். விருப்பப்பட்டா, கட்டாயம் கிடையாது, நீங்கள் விரும்புனா பள்ளிவாசலுக்குள்ளே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்குண்டான ஏற்பாடுகளை கூட நாங்கள் வந்து செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இறைவன் தேவையற்றவன் என்கின்ற காரணத்தினால் எந்த காணிக்கையும் நாம் கொண்டு போகிறது கிடையாது.